திருமணத்திற்கு பிறகு வீட்டில் நானும் என் மைத்துனி சாமினாவும் என் மாமனாரும் மட்டுமே வசித்து வந்தோம். சாமினா நம்ப முடியாத அளவிற்கு அழகாக இருந்தாள். ஆனால் விசித்திரமாக என் மாமனார் அவளுக்கு திருமணம் செய்து வைப்பதில் அக்கறை கொண்டவராக தெரியவில்லை. தினமும் பகலில் சாமினா என் மாமனாரின் அறைக்குள் பல மணி நேரம் செலவிடுவாள். ஒரு அழகான மகள் தனது வயதான தந்தையை கவனித்துக் கொள்கிறாள் என்று நான் நினைத்தேன். ஆனால் ஒரு நாள் நான் எதிர்பாராத விதமாக அந்த அறைக்குள் நுழைந்தேன். நான் கண்டதை கண்டு கத்தினேன். சாமினா இவ்வளவு அழகாகவும் வயதாகியும் ஏன் இன்னும் திருமணம் ஆகவில்லை என்று நான் அடிக்கடி ஆச்சரியப்பட்டேன். அவளுக்கு மாப்பிள்ளை கிடைக்கவில்லை என்று இல்லை. உண்மையில் அவளுக்காக பல திருமண ப்ரொபோசல்கள் வந்தன. ஆனால் என் மாமனார் எப்போதும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அதை தவிர்த்து விடுவார். சாமினா என்னை விட வயதில் மூத்தவள், திருமணத்திற்கு ஏற்ற வயதை கடந்தவள். ஆனாலும் எங்கள் குடும்பத்தில் யாரும் அதை சீரியஸாக எடுத்துக்கொண்டதாக தெரியவில்லை. எங்கள் வீடு சிறியது. நாங்கள் மூவர் மட்டுமே. என் கணவர் ராகுல் எங்கள் திருமணம் முடிந்த சில நாட்களிலேயே இரண்டு வருடங்களுக்கு அமெரிக்காவுக்கு சென்று விட்டார். முதலில் சாமினாவின் நிலைமை அவளது தாயின் இல்லாமை காரணமாக இருக்கலாம் என்று நான் நினைத்தேன். ஒருவேளை அவளது எதிர்காலத்தை பற்றி யாரும் போதுமான அளவு அக்கறை செலுத்தவில்லை என்று நினைத்தேன். ஆனால் அங்கு சில வாரங்கள் வாழ்ந்த பிறகு அது உண்மை இல்லை என்பதை நான் புரிந்து கொண்டேன். ப்ரொபோசல்ஸ் தொடர்ந்து வந்தன. ஆனால் சாமினாவுக்கு திருமணம் ஆகவில்லை. அதற்கு காரணமான உண்மையான காரணம் தெரிய வந்தபோது நான் முற்றிலும் அதிர்ந்து போனேன். சாமினா வெளியே பார்ப்பதற்கு ஒரு அழகான மற்றும் மென்மையான பெண் போல தெரிந்தாள். அவள் என்னை நன்றாக கவனித்துக் கொண்டாள். மேலும் அவளது தந்தைக்கு தினமும் பணிவுடன் சேவை செய்தாள். அவள் தனது தந்தைக்காக அவரது அறைக்குள் பல மணி நேரம் செலவிடுவாள். நான் என் அறையில் பெரும்பாலும் இருப்பேன். அவளை போல் வயதில் இருக்கும் மற்ற பெண்கள் திருமணம் செய்து சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் போது தன் வாழ்க்கையை தன் தந்தைக்கு சேவை செய்வதற்காக அர்ப்பணித்திருக்கும் அவளை போல் ஒரு சுயநலமற்ற மகள் இல்லை என்று நான் நினைத்தேன். சாமினாவுக்கு ரகசியமாக ஒரு குடும்பம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற கனவு இருக்குமா என்று நான் ஆச்சரியப்படுவேன். ஆனால் அவளது உணர்வுகளை நான் காயப்படுத்தி விடுவேனோ என்று பயந்து அந்த விஷயத்தை அவளிடம் கொண்டு செல்ல எனக்கு தைரியம் வரவில்லை. எங்கள் வீடு ஒரு சிறிய அப்பார்ட்மெண்ட். மூன்று அறைகள் மட்டுமே. ஒன்று எனக்கு, ஒன்று சாமினாவுக்கு, மற்றொன்று என் மாமனார். வீட்டு வேலைகளும் அதிகம் இல்லை. நான் சில வேலைகளை செய்வேன். சாமினா கேட்காமலேயே எப்போதும் உதவுவாள். வேலை முடிந்ததும் அவள் மீண்டும் தன் தந்தையின் அறைக்குள் சென்று விடுவாள். அவர்கள் இருவரும் அதிக நேரம் ஒன்றாக செலவிட்டதால் நான் அவர்களுடன் சேர்ந்து பேசுவது அருவருப்பாக உணர்ந்தேன். நான் பெரும்பாலும் என் அறையிலேயே இருப்பேன். என் தாயுடன் போனில் பேசிக்கொண்டோ அல்லது ராகுலின் அழைப்புக்காக காத்திருந்தோ இருப்பேன்.
எனக்கும் ராகுலுக்கும் என் மாமனார் ஏற்பாடு செய்த திருமணம். ஒரு குடும்ப விழாவில் அவர் என்னை பார்த்து தனது மகனுக்காக தேர்ந்தெடுத்தார். என் பெற்றோர்கள் ஒப்புக்கொண்டனர். ஏனென்றால் ராகுல் நன்றாக செட்டில் ஆனவர் மற்றும் ஒரு பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர். என் மாமனார் ஒரு ஓய்வு பெற்ற அரசு அதிகாரி. அவரிடம் சொத்துக்கோ அல்லது பணத்துக்கோ குறைவில்லை. திருமணத்திற்கு பிறகு நான் என் மாமியார் வீட்டிற்கு வந்தபோது நான் அதிர்ச்சி அடைந்தேன். நான் ஒரு பணக்கார குடும்பத்தில் திருமணம் செய்து ஒரு பெரிய வீட்டிற்கு செல்வேன் என்று நினைத்தேன். ராகுல் மற்றும் அவரது தந்தை இருவரும் மிகவும் பணக்காரர்கள் என்று அனைவரும் என்னிடம் கூறியிருந்தனர். ஆனால் அதற்கு பதிலாக அது ஒரு சிறிய மூன்று அறை அப்பார்ட்மெண்ட், ஒரு சிறிய சமையலறையுடன் இருந்தது. எங்கள் திருமண இரவில் நான் ஒரு மணப்பெண் போல் அந்த சிறிய படுக்கை அறையில் அமர்ந்தேன். முழு அறையும் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. சிறிய அறையின் காரணமாக அவற்றின் வாசனை முழு அறையிலும் நிறைந்திருந்தது. என் இதயம் உற்சாகம் மற்றும் பதட்டத்தில் படபடத்தது. பல உணர்வுகள் என்னுள் அதிகரித்தது. என் நண்பர்கள் நான் கிளம்புவதற்கு முன் என் காதில் சில விஷயங்களை கிசுகிசுப்பு செய்தனர். ஒருவேளை அதுவும் திருமண ஒப்பந்தத்தின் விளைவாகவும் ராகுல் மீது எனக்கு ஆழ்ந்த மென்மையான உணர்வுகளை ஏற்படுத்தியது. ராகுல் அறைக்குள் வந்தபோது ஒரு பதட்டத்தின் அலை என் மீது பரவியது. என் உடல் வழியாக ஒரு சில உணர்வை உணர்ந்தேன். நான் பயத்தினால் விரல்களை முறுக்க ஆரம்பித்தேன். அப்போது ராகுல் மெதுவாக என் கைகளை தன் கைகளில் எடுத்து மெதுவாக முத்தமிட்டார். அவர் என் மீதுள்ள அன்பை வெளிப்படுத்திய போது என் உலகம் இப்போது நிறைவு பெற்றது போல் உணர்ந்தேன். நான் ஒரு முறை உணர்ந்த அனைத்து வெற்றிடமும் மறைந்தன. அந்த இரவு ராகுல் என் மீது அன்பை பொழிந்தார். அவரும் தனது உணர்வுகளின் தீவிரத்தில் தொலைந்திருந்தார். எங்கள் முதல் இரவின் நெருக்கத்தில் எங்களுக்கு இடையேயான அனைத்து தடைகளும் மறைந்தது போல் ஆயின. ராகுலின் கைகளில் நான் உணர்ந்த ஆறுதல் மற்றும் பாதுகாப்பு மற்ற அனைத்தையும் மறக்க வைத்தது. நான் இதற்கு முன்பு ஒரு ஆணின் தொடுதலை உணர்ந்ததில்லை. இப்போது என்னை தாக்கியவர் என் சட்டபூர்வமான கணவர். என் வாழ்க்கை சந்தோஷத்தின் புகலிடமாக மாறியது என்று நான் உண்மையிலேயே நம்பினேன். திருமணம் முடிந்த சில நாட்களுக்கு மட்டுமே ராகுல் என்னுடன் இருந்தார். ஆனால் அந்த சில நாட்கள் சந்தோஷத்தால் நிறைந்திருந்தன. நாங்கள் இருவரும் சேர்ந்து முழு நகரத்தையும் சுற்றி பார்த்தோம். நினைவுகளை உருவாக்கினோம். ஒவ்வொரு நாளும் என் காதல் அவர் மீது அதிகரித்தது. மேலும் பணம் ஒருபோதும் அவருக்கு ஒரு பிரச்சனை இல்லை என்பதை அவர் பலமுறை நிரூபித்தார். நான் எதை கேட்டாலும் அது சாதாரணமாக இருந்தாலும் அவர் தாமதமின்றி அதை ஃபுல்ஃபில் செய்வார்.
அந்த நாட்கள் மிகவும் சிறப்பானவை. என் பெற்றோர் எனக்கு சரியான தேர்வு செய்துள்ளனர் என்று உணர்ந்தேன். நான் அடிக்கடி ராகுலை கேட்பேன், நீங்கள் இவ்வளவு பணக்காரராக இருக்கும்போது நாம் ஏன் இவ்வளவு சிறிய அப்பார்ட்மெண்டில் வாழ்கிறோம்? அவர் இந்த இடத்திற்கு ஒரு சென்டிமெண்டல் மதிப்பு உண்டு என்று விளக்கினார். இது என் தாயால் தேர்ந்தெடுக்கப்பட்டது, இது அவளது கடைசி நினைவுகளில் ஒன்று என்று அவர் கூறினார். அதனால் தான் நான் இதை விட்டு செல்ல விரும்பவில்லை. அவர் மேலும் அவரும் அவரது தந்தையும் ஒரு பெரிய வீட்டிற்கு செல்ல தயாராக இருந்தனர். ஆனால் அவரது சகோதரி சாமினா போக மறுத்துவிட்டாள் என்றும் கூறினார். எனவே அவர்கள் அங்கேயே இருந்தனர். காலம் வேகமாக ஓடியது. ராகுல் அருகில் இருந்ததால் எனக்கு ஒரு கவலையும் இல்லை. என் மாமனாரும் மைத்துனியும் என்னை மிகவும் அன்பாகவும் அக்கறையுடனும் நடத்தினார்கள். நான் ஒருபோதும் தனியாக உணர்ந்ததில்லை. ஆனால் விரைவில் ராகுல் புறப்பட வேண்டிய நேரம் வந்தது. அவர் அமெரிக்காவிற்கு திரும்ப வேண்டியிருந்தது. என் இதயம் துக்கத்தால் கனமாக இருந்தது. நான் அதிகமாக அழுதேன். அடுத்த இரண்டு வருடங்கள் அவரை பார்க்காமல் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் என்னை உடல் ரீதியாக நோய்வாய்ப்பட செய்தது. ராகுல் என்னை தேற்ற முயன்றார். இங்கிருக்கும் நேரத்திற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான நேர வித்தியாசத்தை எனக்கு நினைவூட்டினார். மேலும் அவர் எப்போது முடிந்தாலும் பெரும்பாலும் அவரது இரவு நேரத்தில், அதாவது இங்கே பகல் நேரத்தில் அழைப்பதாக உறுதியளித்தார். நாம் இன்னும் அடிக்கடி பேசுவோம் என்று அவர் உறுதியளித்தார். மேலும் அவரது வார்த்தைகள் எனக்கு ஒரு சிறிய அமைதியை அளித்தன. என் மாமனாரும் என்னை தேற்றினார். மேலும் நான் அவர்கள் கவனிப்பில் தனியாக உணரமாட்டேன் என்று உறுதியளித்தார். ராகுல் கிளம்பினார். நான் மட்டும் தனியாக இருந்தேன். ஆனால் என் மாமனாரும் மைத்துனியும் என்னை மிகவும் அன்பாக நடத்தியதால் ராகுல் விட்டு சென்ற இடைவெளியை அவர்கள் நிரப்பினர். அவர்கள் எனக்கு எந்த குறையும் இல்லை என்பதை உறுதி செய்தனர். சில சமயங்களில் நான் என் பெற்றோரின் வீட்டிற்கு சென்று சிறிது அமைதியான நேரத்தை செலவிட விரும்புவேன். என் மைத்துனி ஒருபோதும் மறுப்பு தெரிவிக்கவில்லை. உண்மையில் நான் ராகுலிடம் போனில் சாட்டில் பிஸியாக இருந்தபோது அவள் எந்த குறையும் சொல்லாமல் வீட்டை தனியாக கவனித்துக் கொள்வாள். வீட்டு வேலைகள் முடிந்தவுடன் சாமினா என் மாமனாரின் அறைக்குள் நேராக செல்வாள். ஒருவேளை அவரை கவனித்துக் கொள்ள. சில சமயங்களில் நான் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக உணர்ந்தேன். என் மாமனார் தனது மகளுக்கு எவ்வளவு நல்ல வளர்ப்பு கொடுத்திருக்கிறார் என்று நினைத்தேன். ஆனால் அந்த மூடிய கதவுகளுக்கு பின்னால் என்ன நடந்தது என்று எனக்கு எப்படி தெரிந்திருக்கும்? சில சமயங்களில் வெளியில் தெரிவது உண்மைக்கு தூரமாக இருக்கும். நான் இறுதியாக உண்மையை கண்டபோது அது என் முதுகெலும்பில் ஒரு செல்லை அனுப்பியது. என் மிக மோசமான கனவுகளிலும் கூட நான் அப்படி ஒரு விஷயத்தை கற்பனை செய்ததில்லை.
என் திருமணம் முடிந்த நாள் முதல் என் மைத்துனி சாமினாவுக்கு எவ்வளவு அடிக்கடி ப்ரொபோசல்ஸ் வந்தன என்பதை நான் கவனித்தேன். எங்கள் திருமணத்தின் போது கூட சில விருந்தினர்கள் அவளை பற்றி விசாரித்து பின்னர் அவர்களின் மகன்களுக்காக ப்ரொபோசல்ஸ் அனுப்பினர். ஆனால் விசித்திரமாக என் மாமனார் எப்போதும் ஏதேனும் ஒரு காரணத்தை சொல்லி அவற்றை நிராகரித்து விடுவார். சாமினா என்னை விட வயதில் மூத்தவள், ஆனால் மறுக்க முடியாத அளவிற்கு அழகானவள். அவளது வயதில் கூட அவளுக்கு திருமண ப்ரொபோசல்ஸ் தொடர்ந்து வந்தன. நான் என் சொந்த சகோதரனுக்கு அவளை திருமணம் செய்து வைப்போம் என்று அடிக்கடி யோசித்தேன். ஆனால் என் தாய் அதை உறுதியாக மறுப்பு செய்தார். குடும்பத்திற்குள் பரஸ்பர திருமணங்கள் ஒரு புத்திசாலித்தனமான யோசனை அல்ல என்று அவள் எச்சரித்தாள். நான் சாதாரணமாக அந்த ஐடியாவை ராகுலிடம் தெரிவித்த போது அவர் அதை முற்றிலுமாக நிராகரித்து, சாமினாவை இப்போதைக்கு திருமணம் செய்து வைக்க நாங்கள் பிளான் செய்யவில்லை என்றார். அவர்கள் ஏன் அவளது திருமணத்தை தள்ளி போடுகிறார்கள் என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. நான் ராகுலிடம் மீண்டும் கேட்டபோது அவர், சாமினாவே அதை பற்றி கவலையாக இல்லை என்றால் நீ ஏன் இருக்கிறாய்? அவள் சந்தோஷமாக இருக்கிறாள், எங்கள் தந்தையை கவனித்துக் கொள்வதில் அர்ப்பணிப்புடன் இருக்கிறாள் என்றார். நான் பதிலளித்தேன், அவள் அவருக்கு சேவை செய்கிறாள் என்பதற்காக நாம் அவளுக்கு திருமணம் செய்ய போவதில்லையா? சாமினாவுக்கும் மற்ற பெண்களை போல் உணர்வுகளும் கனவுகளும் இருக்க வேண்டும். இந்த டாபிக் அடிக்கடி எங்களுக்கு இடையே வாக்குவாதங்களுக்கு வழிவகுக்கும். அதனால் இறுதியில் நான் அதை பற்றி பேசுவதை நிறுத்திவிட்டேன். சில சமயங்களில் சாமினா என் அறையிலேயே என் சாப்பாட்டை கொண்டு வருவாள். நான் எப்பமாவதுதான் அறையை விட்டு வெளியேற வேண்டியிருக்கும். நான் எழுந்திருப்பதற்கு முன்பே பெரும்பாலான வீட்டு வேலைகளை முடித்து விடுவாள். சில சமயங்களில் நான் என் சொந்த நல்ல அதிர்ஷ்டத்தில் வியப்பாக உணர்ந்தேன். திருமணத்திற்கு பிறகு நான் எந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லை. என் மாமனார் வீட்டார் மிகவும் அன்பாகவும் ஆதரவாகவும் இருந்தனர். என் சொந்த குடும்பத்தினர் கூட என் நிலைமையை பார்த்து பொறாமையாக உணர்ந்தனர். வானிலை மாறத் தொடங்கி இருந்தது. ஒரு வெப்பநிலை காற்றில் தொங்கிக் கொண்டிருந்தது. எனக்கு ஈரமான வானிலையில் எப்போதும் அமைதியற்றதாக உணர்வேன். மேலும் அந்த சிறிய அபார்ட்மெண்டில் அது தாங்க முடியாததாக மாறியது. என் நெஞ்சில் இருந்த பாரத்தை குறைக்க நான் என் அறைக்குள் சிறிது நேரம் நடந்து சென்றேன். என்னால் அதை தாங்க முடியவில்லை. சமீனாவுடன் பேசினால் என் மனம் திசை திரும்பும் என்று நினைத்தேன். அந்த எண்ணத்துடன் நான் என் அறையை விட்டு வெளியேறினேன். ஆனால் சாமினா அவளது அறையில் இல்லை. அவள் வழக்கம் போல் என் மாமனாரின் அறையில் இருக்க வேண்டும் என்று நான் நினைத்தேன். முதலில் நான் என் சொந்த அறைக்கு திரும்பலாம் என்று நினைத்தேன். ஆனால் நான் உணர்வு பூர்வமாக மிகவும் பதற்றமாக உணர்ந்தேன். அதனால் நான் என் மாமனாரின் அறைக்கு செல்ல முடிவு செய்தேன். ஆனால் நான் கதவை திறந்தவுடன் என் வாயில் இருந்து ஒரு அலறல் சத்தம் வெளிப்பட்டது.
என் மாமனார் சில நாள்பட நோயால் அவதிப்பட்டார். மேலும் சாமினா தான் எப்போதும் அவரது மருந்துகளை கவனித்துக் கொண்டாள். அவள் ஒரு டோஸ் கூட தவற விட மாட்டாள். டாக்டரிடம் இருந்து அவரது மருந்து சீட்டுகளை வாங்குவதும் அவளது பொறுப்பாக இருந்தது. அவளது அர்ப்பணிப்புக்காக நான் அவளை அடிக்கடி பாராட்ட செய்துள்ளேன். நான் திருமணம் செய்வதற்கு முன்பே அவள் வீட்டை தனியாக நிர்வகித்தாள். நான் வந்த பிறகும் எதுவும் மாறவில்லை. அவள் அதே பொறுப்புகளை தொடர்ந்து ஏற்றுக்கொண்டாள். ஒவ்வொரு காலையிலும் காலை உணவுக்கு பிறகு அவள் அவரது மருந்துகளை ஒரு ட்ரேயில் அழகாக ஏற்பாடு செய்வாள். அதை அவரிடம் கொண்டு வருவாள். மேலும் ஒவ்வொரு மாத்திரையையும் தன் சொந்த கைகளால் அவருக்கு ஊட்டுவாள். மேலும் இப்போதுதான் நான் ஏன் அந்த மருந்துகளை எல்லாம் அவருக்கு கொடுக்கப்பட்டன என்பதை புரிந்து கொண்டேன். நான் என் மாமனாரின் அறைக்குள் நுழைந்த போது நான் திகிலில் கத்தும்படி ஒரு காட்சியை கண்டேன். என் மைத்துனி ஒரு அந்நியனுடன் சோபாவில் அமர்ந்திருந்தாள். அவர்கள் இருவரும் இருந்த நிலைமையை விவரிக்கவே வெட்கமாக இருந்தது. இதற்கிடையில் என் மாமனார் படுக்கையில் மயக்கமடைந்து கிடந்தார். என் உரத்த அலறலுக்கு கூட எந்த எதிர்வினையும் இல்லை. நான் பயத்தில் உறைந்து போனேன். சாமினா அவசரமாக ஓடி வந்து என் வாயை தன் கையால் மூடினாள். அந்த அந்நியன் அவர் யாராக இருந்தாலும் அவர்கள் இருவரும் மிகவும் அமைதியாக அறையை விட்டு நழுவினர். அவர் எப்போது மறைந்தார் என்று கூட எனக்கு தெரியவில்லை. சாமினா என்னை தன் அறைக்கு இழுத்துச் சென்று என் மாமனாரின் அறை கதவை மூடினாள். நான் முற்றிலும் அதிர்ச்சியில் நின்றேன். நான் கண்டதை புரிந்து கொள்ள முடியவில்லை. அவள் என்னை படுக்கையில் அமர வைத்து என் அருகில் அமர்ந்தாள். அவளது முகத்தில் இருந்து கண்ணீர் கொட்டியது. அண்ணி, நீங்கள் இப்போது கண்டதை யாரிடமும் சொல்லாதீர்கள் என்று அவள் கெஞ்சினாள். நான் அதிர்ந்து, நீங்கள் என்ன செய்கிறீர்கள் சாமினா, என்ன நடக்கிறது என்று கேட்டேன். அவள் ஒரு ஆழ்ந்த மூச்சு விட்டு, நான் உங்களுக்கு எல்லாவற்றையும் முழு உண்மையையும் சொல்கிறேன். ஆனால் தயவு செய்து ராகுலிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லாதீர்கள் என்றாள். பின்னர் அவள் நான் ஒருபோதும் கற்பனை செய்யாத ஒன்றை பற்றி வெளிப்படுத்தினாள். சாமினா என் மாமனார் அவளது உண்மையான தந்தை அல்ல என்று என்னிடம் கூறினாள். அவளது தாய் அவரது இரண்டாவது மனைவி. சாமினா அவளது தாயின் முதல் திருமணத்தில் பிறந்த மகள். சாமினாவின் தாய் ஒரு பணக்கார பெண். என் மாமனார் அவளது செல்வம் மற்றும் சொத்துக்காக மட்டுமே அவளை திருமணம் செய்து கொண்டார். சாமினாவின் உண்மையான தந்தை காலமான போது அவள் ஒரு சிறிய அனாதை பெண். வாய்ப்பை பார்த்த என் மாமனார் அப்போது ஒரு சாதாரண அரசு அதிகாரி. சாமினாவின் தாயை இனிமையான வார்த்தைகள் மற்றும் வசீகரத்தால் திருமணம் செய்து கொள்ள செய்தார்.
அவர்களின் திருமணத்திற்கு பிறகு அவர் சாமினாவின் தாயை மிகவும் அன்புடன் நடத்தினார். அவள் தன் மகளிடம் இருந்து முற்றிலும் பிரிக்கப்பட்டாள். சாமினா தன் தாயுடன் நெருக்கமாகிவிடக் கூடாது என்பதற்காக அவர் வேண்டுமென்றே தாய் மற்றும் மகளை பிரித்து வைத்தார். இது முழு சொத்துகளையும் கட்டுப்படுத்துவதற்கான ஒரு தந்திரம். சாமினா அதன் பிறகு அவளும் தன் தாயின் மீது வெறுப்பு உணர்ந்தாள். பின்னணியில் நடந்த கையாளுதல் பற்றி அறியாமல் அவளது தாய் அவளை அணுக முயன்ற போது சாமினா அவளை தவிர்ப்பாள். சாமினாவை விட வயதில் மூத்த மற்றும் என் மாமனாரின் முதல் மனைவியின் மகன் ராகுல் கூட சாமினாவை மோசமாக நடத்தினார். கடுமையான வார்த்தைகள், குளிர்ச்சியான நடத்தை எப்போதும் அவளை தாழ்வாக உணரும்படி செய்தார். இந்த உணர்ச்சி ரீதியான துஷ்பிரயோகம் அனைத்தும் அவளை ஆழமாக காயப்படுத்தியது. மேலும் அவளுக்கு பேதாமையின் தீவிர உணர்வுகளை உருவாக்கின. ஆனால் உண்மையான சோகம் அவளது தாய் திடீரென படுத்த படுக்கையாக ஆனபோது தொடங்கியது. அவளது உறுப்புகள் மெதுவாக செயலிழப்பு ஆகின்றன என்று மருத்துவர் கூறினார். சாமினா என்னிடம் நடுங்கும் உதடுகளால் கூறினாள், அவளது தாய் மெதுவாக விஷம் கொடுத்து கொல்லப்பட்டாள் என்று அவளுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. மேலும் அதன் பின்னால் யார் இருந்தார்கள் என்பதும் அவளுக்கு தெரியும். ஆனால் அவள் அந்த வீட்டில் அதிகாரமற்றவளாக இருந்ததால் அவளால் எதுவும் செய்ய முடியவில்லை. அவள் பராமரித்து வந்த உணர்ச்சிகரமான தூரம் இருந்த போதிலும் சாமினா இறுதியில் அவள் இன்னும் என் தாய்தான் என்று கூறினாள். இறுதி நாட்கள் வந்தபோது அவள் ஒரு கணம் கூட விட்டு விலகாமல் இரவும் பகலும் அவளது பக்கத்திலேயே இருந்தாள். அவளது மாற்றான் தந்தை அவளை விலக்கி வைக்க எல்லாவற்றையும் முயற்சி செய்தார். ஆனால் அவள் நகரவே இல்லை. அவளது தாய் வேண்டுமென்றே மற்றும் மெதுவாக கொல்லப்பட்டாள் என்று அவள் உறுதியாக நம்பினாள். சாமினா தனது ஒரு காலத்தில் ஆரோக்கியமாக இருந்த தாய் சில மாதங்களுக்குள் தனது கண் முன்னால் வாடி போவதை கண்டாள். பின்னர் என் மாமனாரின் திட்டங்களை நொறுங்க செய்யும் நிலைமை வந்தது. அவர் இப்போது அனைத்து சொத்துக்களையும் அபகரிப்பு செய்வார் என்று நினைத்தார். ஆனால் அவளது தாயின் வழக்கறிஞர் ஆவணங்களுடன் வந்தபோது அவரது உலகம் தலைகீழாக மாறியது. முழு சொத்தும் சாமினாவின் பெயருக்கு மாற்றப்பட்டு இருந்தது. அவள் திருமணமான பிறகு முழு உரிமையையும் பெறுவாள் என்ற உட்பிரிவுடன். அதுவரை என் மாற்றாந்தந்தைக்கு சொத்தை நிர்வகிக்க அதிகாரம் வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் நான் நன்றாக அறிந்திருந்தேன், அவர் என்னை ஒருபோதும் திருமணம் செய்ய விட மாட்டார். ஏனென்றால் நான் செய்தால் அவர் எல்லாவற்றின் மீதும் உள்ள கட்டுப்பாட்டை இழந்து விடுவார். நான் சொத்துக்காக பேராசைப்படவில்லை. ஆனால் என் தாயை இழந்த வலி என் இதயத்தில் ஆழமாக வேரூன்றி இருந்தது.
நான் என் தாயின் அழகை பெற்றிருந்தேன். நான் வளர்ந்த போது மாப்பிள்ளைகள் எங்கள் வீட்டு வாசலில் வரிசையில் நின்றனர். ஆனால் என் பேராசை கொண்ட கொடுங்கோலன் மாற்றான் தந்தை என்னை எப்படி திருமணம் செய்து சொத்தை இழக்க அனுமதிப்பார்? அதே செல்வம்தான் ராகுலின் விலை உயர்ந்த வெளிநாட்டு படிப்புக்கு நிதி அளித்தது. அந்த படிப்பே ராகுலுக்கு அமெரிக்காவில் ஒரு சிறந்த வேலையை கொடுத்தது. நான் என் உணர்வுகளை நீண்ட காலமாக அடக்கி வைத்தேன். ஆனால் யாரும் தங்கள் இதயத்தை என்றென்றும் மூடி வைத்திருக்க முடியாது. ஒரு நாள் என் மாற்றான் தந்தைக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. நான் அவரை டாக்டரிடம் அழைத்து சென்றேன். அங்கே நான் மணிஷ், ஒரு பிசினஸ் மேனை சந்தித்தேன். பெரும்பாலான ஆண்களைப் போலவே அவரும் என் அழகை கண்டதும் முதல் பார்வையிலேயே விழுந்தார். அவர் தனது தாயை ஒரு ஆலோசனைக்காக அழைத்து வந்திருந்தார். மேலும் எங்கள் சந்திப்பில் அவரது தாய் என் விவரங்களை பெற்றார். சில நாட்களுக்கு பிறகு அவள் மணிஷுக்காக ஒரு திருமண ப்ரப்போசல் உடன் எங்கள் வீட்டிற்கு வந்தாள். ஆனால் இது ஒருபோதும் நடக்காது என்று எனக்கு தெரியும். நான் மணிஷுக்கும் அதை விளக்கினேன். இறுதியில் மணிஷும் நானும் போனில் பேசத் தொடங்கினோம். அவர் முழு உண்மையையும் அறிந்தபோது நாங்கள் ரகசியமாக திருமணம் செய்து சரியான நேரம் வரும்போது அதை வெளிப்படுத்த ஆலோசனை செய்தார். அதனால் ஒரு நாள் நாங்கள் வாய்ப்பை பயன்படுத்தி ஒரு நீதிமன்ற திருமணத்தை பதிவு செய்தோம். மணிஷின் குடும்பத்திற்கு அது பற்றி தெரியும். மேலும் அவர்கள் எங்களுக்கு ஆதரவு அளித்தனர். ஆனால் நான் என் மாற்றாந்தந்தைக்கு சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் என் தாய் தனது உயிலில் அவர் என் சட்டப்பூர்வமான பாதுகாவலரை தக்க வைத்துக் கொள்வார் என்று எழுதியிருந்தார். மேலும் அவரது சம்மதத்துடன் மட்டுமே நான் திருமணம் செய்து சொத்தை பெற முடியும். எனக்கு செல்வத்தின் மீது ஆசை இல்லை. ஆனால் என் தாய் எதற்காக இறந்தாரோ அந்த சொத்தை அவளது கொலையாளி வைத்திருக்க விட நான் விரும்பவில்லை. அதனால் நான் மணிஷை சிறிது காலம் காத்திருக்க சொன்னேன். உங்கள் திருமணத்திற்கு பிறகு நான் என் மாற்றான் தந்தைக்கு என் தாய்க்கு அவர் கொடுத்த அதே மருந்துகளை கொடுக்க ஆரம்பித்தேன். ஒரு மயக்க மருந்து. அது பாதிப்பில்லாததாக தெரியும். ஆனால் படிப்படியாக ஒரு நபரின் உறுப்புகளை செயலிழக்க செய்யும். அந்த நேரத்தில் நான் உங்களை உங்கள் அறைக்குள் சிறைவாசத்தில் வைத்தேன். அதனால் நான் ரகசியமாக மணிஷை சந்திக்க முடிந்தது. அவர் ஒரு நல்ல மனிதர். அவருக்கு சொத்து பற்றி கூட கவலை இல்லை. அவர் என்னிடம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவருடன் வர எண்ணற்ற முறை கெஞ்சினார். ஆனால் நான் என் தாய்க்கு பழி வாங்க முடிவு எடுக்க விரும்பினேன். நான் என் மாற்றான் தந்தையை விளிம்பிற்கு தள்ளினேன். இப்போது அவர் எந்த நாளும் இறக்கலாம். நீங்கள் ராகுலின் வாழ்க்கையில் இருப்பதால் யாரும் என்னை பற்றி சந்தேகப்பட மாட்டார்கள். நான் ஒரு அர்ப்பணிக்கப்பட்ட மகள். என் நோய்வாய்ப்பட்ட தந்தையை கவனித்துக் கொண்டேன் என்று நீங்கள் உறுதிமொழி செய்வீர்கள். நான் இதை மிகவும் கவனமாக பிளான் செய்திருந்தேன். என் மாற்றான் தந்தை மயக்கம் அடையும் போது நான் மணிஷை அழைத்து வருவேன். நான் அவரை ஒருபோதும் என் அறைக்கு அழைத்து வரவில்லை. நீங்கள் நடந்து வந்து விடுவீர்கள் என்று நான் பயந்தேன். ஆனால் நீங்கள் ஒருபோதும் என் தந்தையின் அறைக்கு செல்ல மாட்டீர்கள் என்று எனக்கு தெரியும்.
இன்னும் சில நாட்கள் மட்டுமே இந்த கொடூரமான மனிதர் இந்த உலகத்தை விட்டு செல்வார். பின்னர் நீங்கள் மனிஷை திருமணம் செய்ய எனக்கு உதவுவீர்கள். அது நடந்தவுடன் ராகுல் உங்களை அவருடன் அமெரிக்காவிற்கு அழைத்துச் செல்வார். நாம் அனைவரும் இறுதியாக நமது வாழ்க்கையை அமைதியாக வாழலாம். சமீனாவின் வாக்குமூலம் என்னை திகைக்க வைத்தது. ஒரு அழகான மகள் என்று நான் நினைத்த அந்த பெண் தனது மாற்றாந்தந்தையின் மரணத்தை பிளான் செய்திருந்தாள். ஆனால் ஆழ் மனதில் அவளது தந்தையின் துஷ்பிரயோகம் மற்றும் கையாளுதல் தான் அவளை இந்த நிலைக்கு தள்ளியது என்பதை என்னால் மறுக்க முடியவில்லை. அவர் எவ்வளவு நல்ல திருமண ப்ரப்போசல்களை வேண்டுமென்றே நிராகரித்தார் என்பதை நான் நேரடியாக கண்டேன். எனக்கு ஆறுதல் அளித்த ஒரே விஷயம் சாமினா ஒரு பாவமான பாதையை தேர்ந்தெடுக்கவில்லை என்பது. அவள் மனிஷை முறையாக திருமணம் செய்து கொண்டாள். விஷயங்கள் பிளான் செய்தபடி நடக்கும் வரை அவள் என்னை அமைதியாக இருக்க விரும்பினாள். நிறைய யோசித்த பிறகு ஏன் என்று தெரியவில்லை, ஆனால் அவள் மீது எனக்கு அனுதாபம் ஏற்பட்டது. அவள் செய்தது தவறு என்றாலும் அவள் இந்த வழிக்கு தள்ளப்பட்டாள். நான் அவளிடம், உங்கள் சகோதரியின் அழைப்பு வரப்போகிறது, உங்கள் தந்தையை கவனிக்க செல்லுங்கள், நானும் என் கணவரிடம் பேசட்டும் என்று கூறினேன். சாமினா ஒரு முறை என்னை பார்த்தாள். நான் அவளுக்கு ஆதரவளிக்க ஒப்புக்கொண்டேன் என்பதை என் முகத்தில் கண்டாள். சரியாக ஒரு வாரம் கழித்து என் மாமனார் காலமானார். மேலும் அடுத்த வாரம் நான் எனது இனிமையான மைத்துனியை ஒரு மணப்பெண் போல் அலங்கரித்து மனிஷுடன் அனுப்பி வைத்தேன். என் கணவர் ராகுல் நான் விரைவில் அவருடன் அமெரிக்காவில் சேர எனது பேப்பர் ஒர்க்கை தயாரிக்க ஆரம்பித்தார். அவர் தனது தந்தையின் இறுதிச் சடங்குகளுக்காக நாட்டிற்கு திரும்ப கூட இல்லை. சில சமயங்களில் நான் ஆச்சரியப்படுவேன். என் மாமனார் செல்வத்திற்காக எனது மாமியாரை கொன்றிருக்காவிட்டால் ஒருவேளை அவரது சொந்த வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். என் மாமியார் என் மைத்தினி சாமினாவை விடவும் மிகவும் நல்ல இதயம் கொண்டவர் என்று நான் கேள்விப்பட்டேன். சாமினாவே அத்தகைய மென்மையான ஆன்மா கொண்டவள். ஆனால் சொத்து மற்றும் செல்வத்தை துரத்துவதில் என் மாமனார் தனக்கு இருந்த ஒவ்வொரு உறவையும் ஆபத்துக்குள்ளாக்கினார். மேலும் இறுதியில் அவரது சொந்த மகனுக்கு கூட அவரது இறுதி பிரியாவிடைக்கு திரும்புவது அவசியமாக தெரியவில்லை. நடந்த உண்மையை தெரிந்தவர்கள் மூவர் மட்டுமே, சாமினா, மணிஷ் மற்றும் நான். மேலும் அந்த ரகசியம் இப்போது எங்கள் இதயங்களில் என்றென்றும் ஆழமாக புதைந்து விட்டது. மணிஷ் உண்மையிலேயே ஒரு அற்புதமான மனிதர். அவர் சாமினாவின் வாழ்க்கையை அவள் எப்போதும் தகுதியான அன்பு மற்றும் சந்தோஷத்தால் நிரப்பினார். நான் அமெரிக்காவிற்கு சென்று விட்டேன். ஆனால் சாமினா நான் எப்படி இருக்கிறேன் என்று வழக்கமாக அழைக்கிறாள்.
ராகுல் அவரது தந்தைக்கு உண்மையில் என்ன நடந்தது என்று ஒரு முறை கூட கேட்கவில்லை. ஒருவேளை அது அனாதையான ஒரு பெண்ணின் பரம்பரையில் நிதி அளிக்கப்பட்ட வளர்ப்பின் விளைவாக இருக்கலாம். அந்த நாள் நான் எனக்கே ஒரு மௌன வாக்குறுதியை செய்து கொண்டேன். நான் என் சொந்த குழந்தைகளை தூய்மையான மற்றும் நேர்மையாக சம்பாதித்தவற்றில் வளர்ப்பேன். அதனால் அவர்களின் இதயங்களில் உறவுகளின் மதிப்பு மற்றும் கடவுளின் பயம் எப்போதும் உயிர்ப்புடன் இருக்கும். நன்றி.